வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான சுவாரஸ்யமான ஒரு டிப்ஸோடு தான் இந்த வீடியோ வந்து ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், சாமி பாத்திரங்கள்லாம் எங்கள் வீட்டில் எவ்வளோ பளபளன்னு எவ்வளோ சூப்பராக அப்படியே புதுசாக வாங்கின மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம செய்யும்போது அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்காது, எண்ணெய் வாடை வராது. ஒரு மாதம் ஆனாலுமே வந்து இந்த பாத்திரம் வந்து கருக்கவே கருக்காதுங்க. சாமி ரூமில் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீடியோவில் நம்ம அடுத்து இந்த டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் S R L M star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ என்ன டிப்ஸுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சாமி பாத்திரத்தை எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு சாமிக்கிட்டேருந்து நல்லா டிஷ்யூ வச்சு எண்ணெயெல்லாம் தொடச்சிட்டு இந்த லிக்விடில் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த லிக்விடில் வேறு ஒன்றுமே போடவே இல்லைங்க. நம்ம சோப்பு பவுடர் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் என்ன துணி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பாத்திரத்துக்கு என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ டிஷ்வாஷர் அதையுமே போட்டுருங்க. அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. ஒரு லெமன் புழிஞ்சி விட்டுருங்க. ஸோ அதை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி நாம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் பீதாம்பர பவுட்ரோ இல்லை சபினா பவுட்ரோ என்ன இருக்கோ உங்கள்கிட்ட சாம்பல் இல்லை செங்கல் பவுட்ரு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து அந்த டிஷ் வாஷை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்காக வந்து நான் வந்து இதை வந்து தேய்ச்சி காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் பிளேட்ஸ் எல்லாமே தேய்ச்சிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்தால் போதுங்க இந்த பீதாம்பர பவுட்ரு. என்கிட்ட குவைத்தில் வந்து சாம்பல்லாம் கிடைக்காது. ஸோ நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பீதாம்பர பவுடரையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து வெள்ளி பாத்திரமாக இருக்கட்டும், செம்பு பாத்திரமாக இருக்கட்டும், பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், எதில் வேணாலும் நீங்கள் வந்து இந்த பவுடரை நீங்கள் பயன்படுத்தலாம். பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிலாம் ரொம்ப தேய்க்கணுன்ற அவசியமே இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஊற வச்சுட்டு அந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கு எல்லாமே போயிடுங்க. எண்ணெயில் இருக்கிற சிக்கு எல்லாமே போயிடும். ஸோ நீங்கள் ஈஸியாக எடுத்து வாஷ் பண்ணும்போது கையெல்லாம் கருப்பாகாது. நீங்கள் பீதாம்பர பவுடர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கையெல்லாம் வந்து கருப்பாயிடும் ஒன்று விளக்கிட்டு. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண போகிறதும் கிடையாது. இப்போது பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டேன். எந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். பீதாம்பரி பவுடர் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து டிஷ்வாஷும் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன். எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். என் கையெல்லாம் பாருங்கள், கருப்பே இல்லாமல் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சாமி பாத்திரம் முடி கழுவி முடித்ததுக்கப்புறம் நம்ம கையெல்லாம் பார்க்கவே நமக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு ஃபீலிங்குமே இருக்கவே இருக்காது. எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். சாமி பாத்திரம் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து விளக்கும்போது வியாழக்கிழமையில விளக்குங்க, இல்லை புதன்கிழமை விளக்கிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில பாத்திரம் சாமி பாத்திரத்தை எடுத்து க்ளீன் பண்ணி செய்யாதீங்க.
எப்பயுமே வியாழக்கிழமையில சாமி பாத்திரத்தை விளக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம விளக்கி கழுவி முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணிலாம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு வேலையை நம்ம செய்யணுங்க. அப்போ தான் பளபளன்னு இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் நம்ம பாத்திரம் வந்து கருக்கவே கருக்காது. கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்க டிஷ்யூ பேப்பரை எடுத்து இந்த பாத்திரத்துங்களை நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்துடணும். ஸோ இமீடியட்டாக நம்ம தொடச்சி எடுக்கணும். ரொம்ப நேரம் கழிச்சும் தொடச்சாலும் அந்த வாட்டர் ட்ராப்ஸ் எல்லாம் அந்த இடம்லாம் வந்து கருப்பு கருப்பாக ஆகிடும். ஸோ தண்ணி லைட்டாக வடிஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம தொடச்சி எடுத்து வச்சுருங்க. ஒரு பத்து பாத்திரம் கழுவிட்டு அதை தொடச்சி எடுத்து வச்சுருங்க. இல்லை பசங்களை வச்சுட்டு நீங்கள் கழுவி வைக்க வைக்க அவங்கள தொடக்கி சொல்லிவிடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு ஆகிடுச்சு. டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு துணியை எடுத்துகிட்டு நல்ல சுத்தமான துணியை எடுத்து வெள்ளை துணியோ மஞ்சள் துணியோ நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அதால் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்ம வீட்டு பாத்திரம் பளபளன்னு ஆகிடும். இப்போது இந்த சாமி பாத்திரம் வந்து நமக்கு வந்து கருக்கவே கருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து வார வாரம் வந்து நீங்கள் வந்து தொலக்கணுன்ற அவசியமே இருக்காதுங்க. ஒரு வா ஒரு மாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் பிசை சிகிடு நாத்தம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இப்போ சம்டைம்ஸ் நம்மளால் வந்து வாரம் வாரம் கண்டினியூஸாக விளக்க முடியாமல் கூட ஆகிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் வீக் எடுத்து இதை விளக்கும்போது இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற வைங்க. ஸோ அந்த எண்ணெய் பிசுக்கு பாருங்கள், எந்த பாத்திரத்துலையும் இருக்கவே இருக்காது. அந்த எண்ணெய் ஸ்மெல்லுமே வராது. கையுமே நமக்கு சூப்பராக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ சாமி பாத்திரம் விளக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு செய்யும்போது ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த பாத்திரத்தெல்லாம் நீங்கள் வந்து விளக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி வேலை செய்யும்போது நம்ம வீட்டில் பசங்க பெண் பிள்ளைகள் இருந்தால் அவங்களே இந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்பவே ஈஸியாக செய்ய வச்சிடலாம். அவங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நம்ம விளக்குன பாத்திரம் இவ்வளோ பளபளன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முறையை ஃபாலோ பண்ணி நீங்களுமே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.